6 ஆண்டு கால தவத்தை நிறைவு செய்துவிட்டு சாகா வரங்களை மக்களுக்கு மிகுதியாக கொடுத்து சப்த மாதர்களையும் திருக்கல்யாணம் செய்து தன்னை திருமாலாக பாவனை செய்து லட்சுமி தேவியையும் கல்யாணம் செய்கிறார். அதன் பிறகு ஒரு நாள் Ayya Vaikundar மூலகுண்ட பதிக்கு அம்மைமார்களுடன் எழுந்தருளுகின்றார். மூலகுண்ட பதிக்கு Ayya Vaikundar வந்ததும் தத்துவ அம்பலம் அமைக்க வேண்டும் என்று மனதிலே எண்ணுகின்றார். மூலகுண்ட பதியின் தத்துவ உண்மையை பின்னாலே விளக்குகின்றேன். அதற்கு முன்னால் Ayya Vaikundar அம்பலப்பதி அமைத்த விவரத்தை கூறுகின்றேன். மூலகுண்டப்பதி அது ஒரு பிரதான சிவசக்தி ஆலயம். அதனுடைய பூசாரி லக்ஷ்மணன் போற்றி கோவில் இருக்கின்ற 3 ஏக்கர் நிலத்தையும் தாரை வார்த்து பெற்றுக் கொள்கின்றார் Ayya Vaikundar. இனி தான் எண்ணிய தத்துவ அம்பலம் அமைக்க வேண்டும் என்றால் பனைமரங்கள் தேவை. அதற்காக பாலூரில் புகழ்பெற்று விளங்கும் பெருமாள் நாடாரை வரவழைக்கின்றார் ஐயா. ஐயாவின் அழைப்பை ஏற்று பாலூர் பெருமாள் நாடாரும் வந்தாகிவிட்டது. பெருமாள் நாடாரிடம் ஐயா அம்பலம் அமைப்பதற்குரிய பனைமரங்களை கேட்கின்றார். ஆனால் பெருமாள் நாடாரோ தயக்கம் காட்டுகின்றார். பெருமாள் நாடாரின் தயக்கத்திற்கு காரணம் என்னவென்றால், அந்த காலத்திலே பச்சை பனைமரங்களை வெட்டுவது சட்டப்படி குற்றம். மன்னர் ஆட்சியின் முக்கிய வருமானங்களில் ஒன்று மதுபானம். அந்த மதுபானத்தை தருகின்ற கற்பக விருட்சமாக விளங்கியது பனைமரங்கள். எனவே பச்சை பனைமரங்களை வெட்டக்கூடாது என்று சட்டமிட்டிருந்தார்கள். பனை மரங்களை வெட்ட வேண்டும் என்றால் அரசாங்கத்திடம் அனுமதி பெற வேண்டும். அரச கட்டளை எப்படி மீறுவது என்றுதான் பாலூர் பெருமாள் நாடார் தயங்கினார். பாலூர் பெருமாள் நாடாரின் தயக்கத்தை புரிந்து கொண்ட Ayya Vaikundar பெருமாள் நாடாரை பார்த்து, பெருமாள் நாடாரே, அரச கட்டளை எப்படி மீறுவது என்றுதானே தயங்குகின்றீர்கள்? தயக்கம் வேண்டாம், நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு செல்லுங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று ஐயா சொன்னதும் பெருமாள் நாடாரும் அப்படியே ஊருக்கு புறப்படுகின்றார். என்ன ஆச்சரியம்! பெருமாள் நாடார் வீடு போய் சேருவதற்குள் பாலூர் வட்டாரத்திலே ஒரு பெரும் புயல் காற்று வீசுகிறது. அந்த புயல் காற்றிலே அம்பலம் அமைப்பதற்கு தேவையான பனைமரங்கள் மட்டும் பெருமாள் நாடாரின் பூமியிலே சாய்ந்து கிடந்தன. வீழ்ந்து கிடந்த பனைமரங்களை பெருமாள் நாடார் ஐயாவிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றார். கொண்டு வரப்பட்ட பனைமரங்களை எல்லாம் கீறி சீவி சரிப்படுத்துகின்றார் குட்டி ஆசாரி.
யார் இந்த குட்டி ஆசாரி என்றால், விளவங்கோடு தாலுகா தேவியோட்டை சார்ந்தவர். தீராத குஷ்டரோக வியாதியால் பாதிக்கப்பட்டவர். எவ்வளவோ வைத்தியங்கள் பார்த்தும் பலனில்லை. ஒரு நாள் குட்டி ஆசாரி சுவாமிதோப்பு வந்து ஐயாவின் திருவடி வந்து பணிந்தார். கருணாமூர்த்தியான ஐயா வைகுண்டரின் அருட்பெரும் கருணையினாலே குட்டி ஆசாரி குணமடைந்து விட்டார். அன்று முதல் ஐயா வைகுண்டரின் தொண்டனாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அந்த குட்டி ஆசாரிதான் ஐயா எண்ணிய அம்பலப்பதி அமைப்பதற்குரிய பனை மரங்களை சரி செய்து கொடுக்கின்றார். அந்த பனை மரங்களை கொண்டு தத்துவ அம்பலம் அமைக்கின்றார்கள். அதாவது உடற்கூறு தத்துவம் 96இன் அடிப்படையில் பதி அமைந்திருக்கிறது. 96 கைகள் வட்ட வடிவமாக பூமி தத்துவத்தை அனுசரித்திருக்கிறது. இந்த 96 கைகளும் மேல் நோக்கி வந்து ஒரு குடத்திற்குள் குவிந்து இருக்கிறது. இது ஆகாய தத்துவத்தை அனுசரித்திருக்கிறது. உடற்குள் இருக்கும் அக்னியின் கலை 64, சூரிய கலை 12, சந்திர கலை 16, மூலாதாரம் 4 இதழ் சக்கரம் கொண்டது. மூலாதாரத்தில் 96 கலைகளும் பொருந்தி செயல்படுகின்றன. சூரிய சந்திர அக்னி ஆகிய எல்லா கலைகளையும் நடு நாடியாகிய சுழிமுனை வழியாக மேல் நோக்கி எழுப்பி சிரசின் மேல் அமைந்துள்ள 7வது ஆதாரமாகிய 1008 இதழ் தாமரை கொண்ட சகஸ்ர தளத்தில் சேர்த்தால் 64 கலைகளை உடைய பிரணவம் உதிக்கும். ஒரு பொருளாய் நிற்பதே பரபிரம்மம். அந்த பரபிரம்மம் இனிமையான சக்தியோடு இரண்டாகவும் பிரம்மன், விஷ்ணு, உருத்திரன் என்ற 3 நிலைகளில் நிற்பவனாகவும் புருடார்த்தங்களாகிய அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கையும் உணர்ந்தவனாகவும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 இந்திரியங்களை வென்றவனாகவும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞை ஆகிய 6 ஆதாரங்களில் விருந்தவனாகவும் 7வது இடமாகிய சகஸ்திர தளத்தின் மேல் விளங்குவனாகவும் நிலம், நீர், காற்று, தீ, விண், சூரியன், சந்திரன், ஆன்மா ஆகிய 8 பொருட்களையும் உணர்ந்து அவற்றில் கலந்து விளங்குகிறார் ஐயா வைகுண்டர். இந்த உண்மை நிலையை உணர்த்தும் வகையில் அமைக்கப்பட்டதுதான் அம்பலப்பதி. அம்பலப்பதியின் பள்ளியறையில் நின்று ஐயாவை வணங்குகின்ற போது மனதின் அகத்திலிருந்து ஞான தீபம் தானாக உதயம் ஆகிறது.
தத்துவ தரிசனம் தானாக வந்து கிடைக்கிறது. எளிமை, இனிமை, மகிமை மூன்றும் ஒன்றாக சேர்ந்து இருப்பதுதான் அம்பலப்பதி. ரயில் வண்டியின் எந்திரம் ஒன்று போய் சேர வேண்டிய இடத்திற்கு எந்திரம் மட்டும் தனியாக போவதில்லை. பிரயாணிகள் நிறைந்துள்ள பல வண்டி தொடர்களையும் தன்னோடு இழுத்துச் செல்கிறது. அதுபோலவேதான் அவதார மூர்த்தியினுடைய செயலும் இருக்கும் என்பதை ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கிறார்கள். ஐயா வைகுண்டரின் அவதார நோக்கமும் அத்தகையதே. உண்மை வேதத்தை வாழ்க்கை மூலம் விளக்க வந்தவர் ஐயா வைகுண்டர். அறிய முடியாத பரபிரம்மத்தை சாதாரண மனிதர்களும் அறிந்து உணர்ந்து பயன்பெறுகின்ற வகையிலே வடிவம் அமைக்கப்பட்ட தத்துவ அம்பலம்தான் அம்பலப்பதி. அம்பலப்பதியின் அமைப்பை ஐயா வைகுண்டர் அகிலத்திரட்டிலே சொல்லியிருக்கும் வாசகத்தை படித்தால் புரியும்.
தோப்பு பதிபோல் தொட்டி கட்டம்பலமும் கோப்பு புரையும் குளிர்ந்த மணியரங்கும் பள்ளியறையும் பார்சவுக்கை மண்டபமும் துள்ளி இகனை சுகசோபனம் வரவே பூம்பந்தலும் பெரிய புகுவீர மேடைகளும் ஊன் புரையும் நல்ல உகத்தீர்ப்பு மேடைகளும் சினமாகச் செய்து சிறந்து மிக இருந்து குணமாக மாயன் கோதையொடு வாழ்ந்திருந்தார்.
தோப்பு பதிபோல். தோப்பு என்றால் கற்பக விருட்சம் நிறைந்த சோலை. கற்பக விருட்சம் மனிதனுக்கு பலனை தருகிறது. சோலை குளிர்ச்சியை தருகிறது.